நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, யாரும் இல்லை என்ற கவலை இனி உங்களுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் செய்த தான தர்மத்திற்கும் தவத்திற்கும் உரிய பலன் கொடுக்க போகிறது கிரகங்கள். கண்டிப்பா நீங்கள் வேண்டிய அந்த வேண்டுதலுக்கு செவி சாய்க்க போகின்றன தெய்வங்கள். அப்படி ஒரு நிலைப்பாடு தமிழ் புத்தாண்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமான மூன்று கிரக பயிற்சியின் மூலமாக அது நடக்க போகிறது. கண்டிப்பா ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு மனக்குழப்பமும் தீர்ந்து பணப்புழக்கமும் அதிகமாகும் நிச்சயம். சோ டீட்டெயிலா விரிவா விளக்கமா இன்றைய பதிவுல தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல் ஏற்கனவே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு sani peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு லாபச்சனி, தன குரு, சொத்துக்கு கேது பகவான், தொழிலுக்கு ராகு பகவான் என இருக்க போகிறார்கள். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்குது. குரோதி வருடம் முடியுது, விஸ்வாச தமிழ் வருடம் பிறக்கிறது. அதுக்குண்டான அர்த்தம் என்னன்னா உலக நிறைவு அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் குறையாக இருக்குதோ, பாதியில நின்று இருக்குதோ, அந்த விஷயத்தை முழு நிறைவாக மாற்றக்கூடிய வருடமாக இது இருக்க போகுது. அதுல எந்தெந்த விஷயம் அதுல இருக்குது அதை பத்தி பார்க்க போறோம். குறிப்பிட்டு சுவாதி நட்சத்திரத்துல துலாம் ராசியில இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். அதிரடியான மாற்றங்கள், அதிரடியான திருப்பங்களை கண்டிப்பா எல்லோரும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு மாற்றம் இந்த வருடம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ குறிப்பிட்டு மூன்று கிரக பயிற்சி தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு ஏப்ரல் பதினாலுல தமிழ் புத்தாண்டுனா மே மாதமே உங்களுக்கு மூன்று கிரக பயிற்சி, அதாவது ராகு கேது குரு. ஸோ இந்த மூன்று கிரகங்களும் மே மாதமே இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. சனி பகவான் அதற்கு முன்னதாகவே பயிற்சி அடைஞ்சிட்டாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதுலேயே கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறிட்டார். இப்போ ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நிலைப்பாடுகள் இருக்க போகுது? இந்த புத்தாண்டு பிறக்கும் போது உங்க ராசியில தான் ஜென்மத்துல குருவான் இருக்கிறார். அவரு மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணிக்கு இடப்பெயர்ச்சி அடைஞ்சு அப்படியே எங்க போறாருன்னா மிதுனத்துக்கு போறார். உங்களுடைய ரிஷபத்திற்கு அது இரண்டாம் வீடு, தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். ரெண்டில் வந்தால் குரு பலம். சோ குருவான் ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னு இந்த வீடுகளுக்கு வந்தால் குரு பலன் அந்த ராசிக்கு உண்டு. அதனுடைய அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்காத கல்யாண yogam தடையின்றி நடக்கும், யார் தடுத்தால். சோ கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கையில் திருப்பம் கண்டிப்பா உண்டு. அதை தாராளமா எதிர்பார்க்கலாம். அது சுபமாக இருக்கும், நல்ல விசேஷமாக இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான வருடம் இந்த ஒரு வருடங்க. சோ குடும்ப வாழ்க்கையில் இருந்த சட்ட சிக்கல், குடும்ப வாழ்க்கையில் இருந்த பிரிவு, குடும்ப வாழ்க்கையில் இருந்த ஒரு விரக்தி இனிமேல் இருக்காது ரிஷபராசிக்காரங்களுக்கு. குடும்பமாக ஒரு முழுமை நீங்கள் அடைய போகிறீர்கள்.
ஸோ அது உறுதி இந்த மே மாசத்துக்கு அப்புறம். அதே போல புத்திர பாக்கியம், ஏன்னா புத்திர காரகன் இந்த குரு பகவான். ஸோ பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம், பிள்ளைகள் வழியில நீங்க நினைச்சதும் கண்டிப்பா நடக்கும். ஸோ உங்களுடைய பேச்சுக்கு பிள்ளைகள் அடங்குவார்கள், கேட்பார்கள். ஸோ தனக்காரகன் குரு பகவான், அதனால பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காதுங்க. கடந்த வருடத்தை விட இனிமேல் இந்த மே மாதத்திற்கு பிறகு தன வருவாய் கண்டிப்பா இருக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. வாழ்க்கை துணை வழியில் கண்டிப்பா அது கிடைக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக அது நடக்கும். மேலும் லாபச்சனியாக பதினொன்னுல மீன ராசியில சனிவான் அங்க அமர்ந்திருக்கிறார். லாபச்சனி சனிவான் இருக்கக்கூடிய வீடும் ஒரு நல்ல வீடு தான். அப்போ மறைமுகமான வழியில் மட்டும் அல்லாமல் குறுக்கு வழியில அல்லது நேரடியாகவோ மறைமுகமோ எந்த வழியினாலும் உங்களுக்கு பணவரவுகள் கிடைக்கும். வரவேண்டிய ஷேரு பங்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதே போல ஒரு ட்ரேடிங்கு, கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயத்துல பெரிய ஒரு ஷேர் பார்ப்பீங்க ரிஷபராசிக்காரங்க, அதற்கு yogam உண்டு. ஓகேங்களா? இன்னொரு பக்கம் கேது பகவான் சொத்துக்கு உரிய வீடான நான்காம் வீட்டுல, அதாவது எங்கன்னா சிம்ம ராசியில மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் peyarchi அடைஞ்சு வராரு. ஏன்னா இது நாள் வரையில் கன்னியில் இருக்கிறார். தமிழ் puthandu பிறக்கும் போது எங்க இருக்கிறார்? கன்னியில் இருக்கிறார். உங்களை ரிஷபத்திற்கு ஐந்தாம் வீட்டுல இருக்கிறார். குழந்தை பாக்கிய தடை, கல்யாணத்துக்கு தடை போன்ற விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாரு இந்த கேதுவான். அவர் விலகிறாருனால கண்டிப்பா அந்த கல்யாணத்திற்கு இதுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமா இருக்கு. ரிஷபராசிக்காரங்க படிப்பு படிச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு yogam இருக்குது. ஏதாவது ஒரு கலையை கத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த கலையை வெளிப்படுத்தக்கூடிய மேடை என்பது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் குறையும், மறையும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனத்தை படிப்பு விஷயத்துல கூடுதல் கவனம் கண்டிப்பா தேவை. ஆனா அந்த கேது பூர்வீக சொத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அவரே நாள்ல வந்து அமர்றதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அரசு வழிகள்ல அரசாங்க சொத்து விஷயத்துல ஏதாவது கோர்ட்டு கேஸ் நடக்குதுன்னா அதெல்லாம் உங்களுக்கு தீர்வாகி உங்கள் பங்கு உங்களுக்கு கிடைக்கும். அம்மாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. சரிங்களா? அடுத்தபடியா வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய அமைப்பு, வேறு மாநிலத்துல போய் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கிடைக்குது அந்த yogam. ரிஷபராசிங்க அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து ராகு பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு பதினொன்றாம் இடமான மீனத்தில் இருக்கக்கூடியவர் மே மாதம் பயிற்சி அடைஞ்சு அப்படியே பத்தாம் வீடான கும்பத்துக்கு போயிடுறாரு. தொழில் ரீதியால் ராகு இருக்கிறார். அப்போ தொழில் விஷயம் நல்லபடியா போக போது ரிஷபராசிக்காரங்களுக்கு பலதரப்பட்ட தொழில் பார்க்க போகிறீர்கள். சோ கண்டிப்பா தொழில் விஷயம் இரண்டுக்கு மேற்பட்ட தொழில் பார்க்கக்கூடிய yogam உண்டு. ஏன்னா ஒரு தொழில் பார்த்துட்டு சைடில் இன்னொரு business ஆரம்பிப்பீங்க, வேலை பார்த்துட்டு இருந்தா இன்னொரு தொழில் ஆரம்பிப்பீங்க. ஸோ இரட்டை தொழில், இரட்டை வேலை அல்லது வேலையும் தொழில் என கலந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு வாய்ப்பு ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் பணப்புழக்கம் உண்டுங்க. ஏன்னா பத்துல ராகு, பதினொன்னுல சனிவான், இரண்டுல குரு. ஸோ இது எல்லாமே உங்களுடைய பணப்புழக்கத்தை காட்டுகிறது. ஸோ அதனுடைய அமைப்பில் ரிஷபராசிக்காரங்களுக்கு வேலை, தொழில், ஸோ இந்த ரீதியாக கண்டிப்பா வருமானம் வந்து இரட்டிப்பு மடங்காக பணப்புழக்கம் ஏற்படும். இப்போ மனக்குழப்பம் தீரும்னு நான் சொல்லியிருந்தேன். அதன்படி கண்டிப்பா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் வீடு எதுன்னு கேட்டா அது மேஷம். அதற்கு அதிபதியா செவ்வாய் உங்கள் ரிஷபத்திற்கு மூன்றாம் இட கடகத்தில் நீசமடைந்த நிலையில் இந்த வருடம் தொடங்குது.
அப்போ என்ன அர்த்தம்னா, மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள், விரைய செலவுகள், ஸோ எதுக்கு போகும் எதுக்கு செலவழிக்கிறோம் அப்படின்னு தெரியாத அந்த விரைய செலவுகள், வீண் அலைச்சல்கள், இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அதெல்லாம் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய ரிஷபத்திற்கு ஆறாம் வீடு துலாம், அந்த துலாமில தான் சந்திரன் இருந்து சுவாதீனத்தில் இருந்து இந்த வருடம் தொடங்குது. அப்போ எதிரிகளையும் கடனையும் நோயும் எப்படி நம்ம கடன் அடைக்க போறோம், எப்படி இவங்களை சமாளிக்க போறோம், எப்படி இந்த நோயிலிருந்து நம்ம தப்பிச்சுக்க போறோம், இப்படி இருக்கக்கூடிய அந்த மனக்குழப்பமானது உங்களுக்கு தீரும். ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ரிஷபராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன், அந்த சுக்கிரனுடைய வீடுல ராகுபவன் அமர்ந்திருக்கிறார். அந்த ராகு குறி நட்சத்திரம் சுவாதி, அந்த ராகு பத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ கண்டிப்பா எதிரி கடன் நோய் அழிக்கக்கூடிய வழியை ராகு பத்தில் இருந்து உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ அது கண்டிப்பா கிடைக்கும். அப்போ மனக்குழப்பம் உங்களுக்கு தீருது. ஸோ இதுல சுக்கிரன் உச்ச நிலையில் மீனராசி இருக்கும்போது இந்த வருடம் பிறக்கிறது. அப்போ உங்களுடைய ராசிநாதனே சுக்கிரன், அவரே அங்க போய் பதினொன்னுல உட்கார்ந்திருக்கிறார், உச்ச நிலையில இருக்கிறார். புதிய வண்டி வாகனம், புதிய ஆடம்பர பொருள்கள், புதிய உறவுகள் கிடைப்பது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடைபெறும். புதன் நீச நிலையில் மீனராசியில் இருக்கும்போது இந்த வருடம் பிறக்கிறது. வாக்கு விஷயத்துல, வார்த்தை விஷயத்துல கவனம் தேவை. கணக்கு வழக்கு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கணும். ஆத்துல ஓட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி செலவுகள் விஷயத்தில் கூடுதல் சிக்கனத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஆடம்பர செலவுகள், அழகுக்காக செலவுகள், கௌரவத்திற்காக செலவுகள் போன்ற செலவுகளை குறைப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பண வருவாயும் குடும்பத்தில் உறவு வருவாயும் கண்டிப்பா உண்டு. உறவும் வரவும் ரெண்டுமே கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டும் கிடைக்கிற நேரத்துல செலவை மட்டும் பார்த்து செலவு பண்ணினால் போதும். நீங்க தாராளமா சேவிங்ஸை, உங்களுடைய சேவிங்ஸை உயர்த்தி கொள்ள முடியும். மனக்குழப்பம் தீர்ந்து பணப்புழக்கம் அதிகரித்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷ நிம்மதியை இனிமேல் கிரகங்கள் கொடுக்க போது நீங்க பண்ணின பிரார்த்தனைக்கு வேண்டுதலுக்கும் தவத்திற்கும் தான தர்மத்திற்கும் பலன் இதோ கிடைக்க போது தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு விசுவாச தமிழ் வருடத்தில். சரிங்களா? வாய்ப்பை பயன்படுத்திங்க, வாழ்க்கையை மாத்திக்கங்க. மேலும் முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வணங்க வேண்டிய ஒரு தெய்வம், இந்த ரெண்டுல குரு பகவான் இருக்கிறதுனால குரு வழிபாடு தாராளம் பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரச மர வழிபாடுகள் செய்வது உங்களுக்கு நல்லது. அதுபோல் கோயில்களில் இருக்கக்கூடிய கன்றுகளுக்கு உங்களால் முடிஞ்ச தண்ணி போன்ற விஷயங்கள் உழவார பணிகள் ஊத்துங்க. சரிங்களா? தண்ணி போன்ற விஷயங்கள் ஊத்துறது நல்லது, உழவார பணிகள் செய்யறது நல்லது. இது மட்டும் தவறாம நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். போம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.